வணக்கம். தவெக கட்சியின் தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களின் விவரம். முதல்ல குழந்தை நட்சத்திரமாக என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 1984 முதல் 1988 வரை கிட்டத்தட்ட 4 வருஷத்தில் 6 திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. அந்த படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் ஹீரோவாக நடித்த வெற்றி, குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு, அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்த நான் சிகப்பு மனிதன், ராம்கி ஹீரோவாக நடித்த இது எங்கள் நீதி. இந்த 6 படத்துலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. இந்த 6 படத்தையும் இயக்கியது விஜய் அவர்களோட தந்தையான திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ வாங்க நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 1992 முதல் தற்போது வரை பார்த்தீங்கன்னா, 1 நாளைய தீர்ப்பு, 2 செந்தூர பாண்டி, 3 ரசிகன், 4 தேவா, 5 ராஜாவின் பார்வையிலே. இந்த படத்தில் தான் நம்ம தளபதியும் தலையும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. 6 விஷ்ணு, 7 சந்திரலேகா, 8 கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, 9 பூவே உனக்காக, 10 வசந்த வாசல், 11 மாண்புமிகு மாணவன், 12 செல்வா, 13 காலமெல்லாம் காத்திருப்பேன், 14 லவ் டுடே, 15 ஒன்ஸ் மோர், 16 நேருக்கு நேர். இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்களும் சூர்யாவும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. 17 காதலுக்கு மரியாதை, 18 நினைத்தேன் வந்தாய், 19 பிரியமுடன், 20 நிலாவேவா, 21 துள்ளாத மனமும் துள்ளும், 22 என்றென்றும் காதல், 23 நெஞ்சினிலே, 24 மின்சார கண்ணா, 25 கண்ணுக்குள் நிலவு, 26 குஷி, 27 பிரியமானவளே, 28 ஃப்ரெண்ட்ஸ், 29 பத்ரி, 30 ஷாஜகான், 31 தமிழன், 32 யூத்து, 33 பகவதி, 34 வசீகரா, 35 புதிய கீதை, 36 திருமலை, 37 உதயா, 38 கில்லி, 39 மதுரை, 40 திருப்பாச்சி, 41 சுக்கிரன், 42 சச்சின், 43 சிவகாசி, 44 ஆதி, 45 போக்கிரி, 46 அழகிய தமிழ் மகன், 47 குருவி, 48 வில்லு, 49 வேட்டைக்காரன், 50 சுறா, 51 காவலன், 52 வேலாயுதம், 53 நண்பன், 54 துப்பாக்கி, 55 தலைவா, 56 ஜில்லா, 57 கத்தி, 58 புலி, 59 தெறி, 60 பைரவா, 61 மெர்சல், 62 சர்க்கார், 63 பிகில், 64 மாஸ்டர், 65 பீஸ்ட், 66 வாரிசு, 67 லியோ, 68 கோட், 69 ஜனநாயகன். உங்களுக்கு தளபதி விஜய் அவர்களை பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மேலும் அவர் நடித்த திரைப்படங்களில் உங்களோட ஃபேவரட்டான மூவியை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.